கோபத்தில் இருக்கிற நிலாவை இன்னமும் கோபப்பட வைக்கிற வகையில் சோழன் பண்ண செயல் அப்படி என்ன பண்ணாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ இந்த Ayyanar Thunai சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் நிலாவோட பிறந்தநாள் கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா போன வாரம் எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. கடைசியில் நிலாவுக்கு சோழன் செஞ்ச காரியம் தெரிய வர அது சோகமான வாரமாக முடிஞ்சுது. அண்ட் இந்த வாரத்துக்கான எபிசோட் ப்ரோமோவில் நிலா பெயரோட ஆதார் கார்டு வீட்டுக்கு வருது. அதில் நிலா சோழன் அப்படிங்கிற மாதிரி எழுதி வர அதை பார்த்து நிலா கோவப்படுறாங்க. உடனே சோழன், கோவப்படாதீங்க, நீங்கள் இந்த விலாசத்தில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும், அதான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சோழன் நிலா பெயருக்கு பின்னால் தன்னோட பேர் இருக்கிறத நினச்சி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியா ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போது வெளியாகி இருக்குது. ஆக்சுவலாக நிலா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சோழன் மேலே கோவமாக இருக்கிறாங்க. இதில் சோழன் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் இன்னமும் நிலாவுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற வகையில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இப்போது Ayyanar Thunai serial கதைக்களம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.